என்னடா என்ன உனக்கு இப்போ என்ன சிரிச்சு நடக்கிற நீ? நீ ஏன் சிரிக்கிற? டிஃபரெண்டா அப்படிக்க போய் அங்க உட்காரு போ. முன்னாடியே உங்க நீ எகத்தாளமா சிரிச்சு கிடக்குற.
அம்மா
ஐயோ
அம்மா சில்லு நாக்குதே, என் கை ரொம்ப நேரம் சூடாகுது, வச்சு எடுத்துக்கிட்டா.
வெயிடா வெயிடா.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஏமா ஏமா ஏமா, தளபதியார் ஏதோ சொன்னாரு சொல்லிட்டு என்ன கூப்பிட்டு அர்ஜென்ட்டா என்ன சொன்னாரு?
இல்லடா.
இல்லையா?
ஏ
என்ன என்ன சொன்னாரு என்ன கூப்பிட்டா?
இல்ல, இவ எங்கதான் போறா என்னதான் செய்யறா அததான் பார்க்க சொன்னாரு.
யாரு?
இது என் சக்காத்தி பெத்த பொண்ணுதான்.
அப்படியா?
ஆ எங்க
அவங்க அந்த பக்கம் போய்க்கிறாங்க, அந்த சைடு போ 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 போ.
என்னங்க
காதலி என் காதலி என் காதலி.
அண்ணா என்னங்க நான் உங்க கூட ரொம்ப நாளா சந்தோஷமா இருந்தேங்க.
என் திருத்து வராது என்னை
என்னங்க
வா இங்க வா, இப்படி வா. யார் அவன்?
யோமானம் யோமானம்
ஆ என்ன இது வேலை?
அம்மா என்னம்மா
யோமானம்
இருடா.
யோமானம்.
ஏ டாபரு, யார் அவன்?
என்ன சாரி.
என்ன தலையில இருக்கு அவளுக்கு கூப்பிடுறீ அவளை தவா அது வேற வருது.
ஏ அத்தை,
ஐய் அவுக்கிற பாருங்க மத்த போ உள்ள.
பாத்துக்கிற பருப்பு. யார் அவன் போனானே? யார் அவன்?
அம்மா யாரும் இல்லம்மா.
ஏ மறந்துரு மறந்துரு நீ.
ஏய் இப்ப போனா இப்ப போனா உள்ள போனா இப்ப போனா
அம்மா அப்படி யாரும் போலம்மா.
எப்படியா நடிக்கிறாப்பு?
ஏ என்னடி வித்த காட்டுறியா? வித்த காட்ட மட்டும் பண்ண.
அம்மா நான் மட்டும்தான் அரண்மனை தனிமையில இருக்கிறேம்மா.
ஐயோ மறந்துரு மறந்துரு இப்படிதான் அழுதுரு போனேன்.
நம்ம தான் ஆயிரத்தி எட்டு மறைப்போம், அவன் நம்ம கிட்ட மறைக்கான். மாலா மாலா யாரு சீரா?
என்னடா ஆயிரத்தி எட்டு மாறிப்போம். ஏ அமைதியாடுற கோவக்காரண்டி, ஏன்டி இப்படி பண்ற இப்படி?
ஏய்
அவன் வேலைக்கார பையன் கோவம் வந்தா என்ன பண்ண?
யார் வேலைக்காரன்? வேலைக்காரன் வேலை இல்லைன்னா எதுவும் நடக்காது.
குட்டியே
என்னடா
என்ன என்னடா போடாங்க?
சரி அமைதியாரு, நான் பேசுறேன் அப்புறமா.
நானு
அவன் யாரு?
நான் போட்டு தின்னுட்டு அவன் என்னாண்டியா வரான் பாரு சண்டைக்கு.
நீ சாப்பிட்டது தின்றவனா?
ஆமா
அந்த தயிர் சோறு போட்ட மயிர் மயிராச்சு.
ஐயை சிரிக்கலாம் கூடாது, எனக்கு பிடிக்காது, சிரிக்க கூடாது, அமைதியா இருக்கணும்.
நான் காலால விடக்கூடிய வேலை கைய கரத்தால செய்யறவன்டா நீ.
ஓ
காலால கூட வேலையை கரத்தால செய்யறேன்.
இந்த அளவுக்கு பேசுறானே நம்ம அரண்மனை எந்த எவ்வளவு காலையில் எடுத்து வச்சாலும்.
நீ காலால நீ தான் முதல்ல வச்ச, அதான் குளு குள்ளு போயிட்டு ஓஹோ ஹோ ஹோல் போய் வச்சால வச்சா காலை.
ஏய் யார் அவன்?
அம்மா நான் சொல்லுவேன், என்ன அடிக்க கூடாது, திட்ட கூடாது, என்ன கோவப்படக்கூடாதுமா என் மேல.
நான் ஏன் கோவப்பட போற சொல்லுன்னா?
அப்படி அம்மா என்ன அடிக்க என்னம்மா?
இல்ல இங்க வேணா சொல்ற சொல்லு.
அம்மா என்ன அடிக்க கூடாதும்மா.
ஐயோ என்ன பாசம்டா பாவங்கள, சூப்பர் பாசம்.
கையெல்லாம் வைக்காத, எனக்கு கை வச்சு பேசினா பிடிக்க பிடிக்காது. சொல்லு.
அம்மா
ஆ
ஐயோ
ஆமா சில்லு நாக்குது. என் கை ரொம்ப நேரம் சூடாகுது, வச்சு எடுத்துக்கிட்டா.
வெயிடா வெயிடா.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
அம்மா அவர் வேற யாரும் இல்லம்மா,
ஆ ஆ யார் அவன்?
கதிரவன்.
நாம்புல
ஓ my God.
S காடு தான், கிரீன் காடு.
தாடு அதுலயே வச்சுனு போ. யாரு?
அவன் நாம்புலமா,
கோட்டை காவலன் கதிரவன்.
ஆமா அவன் தெரியும்.
நாம்புல நாம்புல ஆ நாம்புல
நான் முடியா
நாகப்பன் பிள்ளை.
எனக்கு வராது.
அவனை ஏன் என்ன மறக்காத மறக்காதன்னு சொல்லிட்டு போய் நிக்கிற?
அப்படி இல்லம்மா, அவர் ஏதோ சொன்னார்.
ஐயோ வித்த காட்டும் போதே தெரியும், மூஞ்ச பார்க்கும் போதே தெரியல.
கணேசன் கணேசன்.
அப்பவே சொல்லி இருக்கிற என்ன அடிக்க கூடாது, திட்ட கூடாது, கோவப்படக்கூடாதுன்னு.
ஆ
நீ உண்மையை ஃபர்ஸ்ட் சொல்லிருக்கணும்.
இது டூ வீலரு, அவரு டிரைவர்.
பயந்துட்டு நான் சொல்லல நான் உங்ககிட்ட. அம்மா
இரு இரு.
இது டூ வீலரு, அவரு டிரைவர்.
ஓ அவர் ஓட்டுறாரு.
ஆ
என்னம்மா அவன் தப்பு தப்பா பேசுறான்.
அட அட அட.
அரகரையா விட்டு கொடுக்குறான்.
அம்மா
அதான்.
அப்பாவுக்கு உங்களுக்கு திருமணம் ஆச்சு இல்ல?
ஆமா
அப்பொழுது உங்களை நான் அரண்மனையில சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி நான் மலர்வனம் போயிட்டு வந்தேன்ல.
ஓ
ஓகே.
அப்பொழுது நான் ஆத்துல விழுந்துட்டுமா, அவர் வந்து என்னை காப்பாத்தினாரா?
அவன் காப்பி ஆத்திட்டு இருக்கிறான்,
எவரு
அவன் ஆத்திட்டு
கதிரவன்
இந்த பார், நீ மூடுறியா?
இருக்கிறான் காப்பி.
இது எங்க ஃபேமிலி விஷயம்.
அப்ப நான் ஃபேமிலி இல்லையா?
நீ கிடையாது, நீ மூடா.
நம்ம ஓ ஓ நீ தம்மா முன்னும்.
அவர் என்னை காப்பாத்தினாருமா. அதனால அவர் என்னை தொட்டு தூக்குறதுனால அவரை நான் திருமணம் செஞ்சுக்கணும் வாக்கு கொடுத்துட்டேம்மா.
தொட்டு தூக்கணும்னா நான் எம்மா பேரை கல்யாணம் பண்ணிருக்கணுமே.
நிறைய பேரு
அப்படி இல்லம்மா,
ஆ எத்தனையோ ஆயாவே
நான் கூட எத்தனை ஆயிரம் தேடி காப்பேன்.
நான் அவரை லவ் பண்றேம்மா.
லவ்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
எங்கடா வந்து அந்த லவ்? எந்த பஸ்ல வந்து சொல்லுங்க, டயர் கீச்சு கடாச்சுறேன். காதலாம் காதல், எங்குது ஒரு காதல்? பாவம் ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை வெத்து வெத்து வளர்த்துட்டு எவ்வளவு செலவு பண்றான், கொஞ்ச நேரத்தை பார்த்து தள்ளி முறீங்களாடா.
அம்மா எங்க இருவருக்கும் நீ தான் திருமணம் செஞ்சு வைக்கணும்.
காதலா காதல்
நான் என்ன சொல்றேன் வேலு?
ஓ வேள்வின்னு சாப்பிட்டா சல்லமா வேலுன்னு கூப்பிடுறேன்.
ஆமா ஏன் மேல ஏறி உக்காந்துக்க முட்டி கிடக்குற?
என்ன தள்ளி தான் இல்லாண்டா நீ வேற என்னடா அவங்கள கூட வந்து
இடம் இல்லை.
ஏய் மேல எல்லாம் படுக்கு.
சும்மா இருக்கிறதெல்லாம் அவங்கள இது பண்ணி விட்டுறேன். வயிற்று பச்சை சாலாட்டம்.
அவன் சாலு நீ தகு அவனுக்கு.
நாங்கெல்லாம் எவனா சம்பாதிச்சு பண்ண துருட்டு வளர்க்குறோம்.
ஏய் நான் என்ன சொல்றேன் வேலு, அவனெல்லாம் லவ் பண்ணாத.
ஏம்மா
நிஜமா சொல்றேன், எவ்வளவு பெண்கள்லாம் உட்காந்து இருக்கிறீங்க, தயவு செய்து தயவு செய்து கேட்டுக்குங்க. ஏன்னா அந்த சமுதாயத்துல வாழ்றேன்னா முக்கியமா ஒழுக்கம் வேணும்.
அப்பா ஐயோ ஐயோ அப்பா அப்பா ஐயோ அப்பா ஐயோ ஐயோ என்னடா? ஐயோ ஐயோ ஹார்ட் அட்டாக் வந்தா முதல்ல தண்ணி கொடுக்காதீங்கம்மா, தண்ணி கொடுக்காதீங்க.
ஆச்சிங்க கூட்டம்
ஹார்ட் அட்டாக் வந்தா முதல்ல ஃபேன் போடுங்க, அதுவும் இல்லையா குட்டாத்து விசிறுங்க, இந்த சில்லுன்னு நின்று போச்சுன்னா அதுக்கப்புறம் தண்ணி கொடுங்க. அது ஹார்ட் அட்டாக் வந்தா தண்ணி ஊத்தின்னு வச்சு அதுவும் ஆச்சு போடும்.
அதுக்கு தான் கொடுக்கறது
எப்பவுமே
நான் கேக்குறேன், நான் ஒழுக்கத்தை பத்தி வாயை திறந்தா உனக்கு நான் உங்க அம்மா தாலி இறக்குறாளா?
என் என் பக்கத்து சீட்டு நீ தானே கேக்குற, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
அதுக்கு அதுக்கு நெஞ்சு வலி வருது.
அப்ப வேற ஆ வந்துச்சு, அந்த வழியும் வந்துச்சு.
இதுக்கப்புறம் உங்க அம்மா நெஞ்சு வலி வராது, செத்துருவேன். இந்த பார்,
சொல்லி அடிக்கிறாப்பா, கில்லி அடிக்கிற மாதிரி.
ஏமா அவரை நீ காதலிக்க கூடாது, லவ் பண்ண கூடாது, திருமணம் செஞ்சு கூடாதுன்னு சொல்ற?
ஆனா உண்மையிலே நீ சொல்லி அடிக்கிற, கில்லி அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு பாரு கில்லி.
என்னடி லவ்? மூடுறிய கொஞ்சம் தயவு செய்து.
நானு
என்ன எது தெளிவா பேசிக்கணும்.
நாடகம்
லவ் பண்றியா? இந்த வயசுல அப்படி இப்படிமா தான் இருக்கும், அதெல்லாம் பண்ணக்கூடாது.
மா மோ உனக்கு நாடகம் எதனா தொங்குதா?
அப்படி பண்றிய.
எனக்கு மண்ணா தொங்கி இருந்துச்சு.
நான் கேக்குறேன், நான் உன்னை பாத்துக்கிறதுக்கா வந்து அரண்மனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு?
ஆ நான் எல்லாரையும் பா நான் எல்லாரையும் பார்த்துக்கணும்.
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. நான் உன்னை பார்க்கணும்னு நான் வரல.
நீ பார்க்கலாம் பரவாயில்ல, நான் பார்க்கணும்.
நீ பா ஆஹா ஐயோ ஐயோ பாப்படா.
வேலைக்காரன் எல்லாத்தையும் பார்க்கணும்.
ஐயோ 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 அப்பா குத்திக்கலாம்
நீ குத்திக்காத, வேலைக்காரன் நான் குத்துறேன்.
குத்துடா.
ஐயோ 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 எல்லாம் உன்னால தான்.
எப்ப எப்படி
டேய் உன்னால தான்.
அடங்க மாட்டாடி வேணா.
எவனா இழுத்து போறான், அப்படியே இழுத்து போறான். என் கண்ணு மூல ஏன் இழுத்து போறான்? உன்னால என்ன போன்னு வச்சுக்கிறான் தேவடியா.
எப்படியா என்னடா என்ன உனக்கு இப்போ என்ன சிரிச்சு கிடக்குற நீ? நீ ஏன் சிரிக்கிற? டிஃபரெண்டா அப்படி போய் அங்க உட்காரு போ. முன்னாடியே உட்காந்து ஏகத்தாளமா சிரிச்சு கிடக்குற.
அது சிரிப்பா இல்ல நம்மள கிண்டல் பண்றதா?
அது என்னன்னே தெரியல.
ஏன் என்னப்பா?
பாத்து தலை சுத்து.
இல்லடா, உனக்கு ஆரம்பத்துல இருந்து அங்கதான் படுது அடி, அதனால உன்னை நிர்வாணம் பண்ணி விட்டுறோம்.
ஆமா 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 ஆமா.
ஏன் உனக்கு என்ன?
கம்முன்னு இருமா. நான் திருப்பதி போனதில்ல, திருத்தணி போனதில்ல, திருவண்ணாமலை கூட போனதில்ல.
ஏன்?
அந்த மலைலாம் பார்த்தேன் தலை சுத்து.
ஐயோ எத்தனை முறை தான் உனக்கு மழை பார்க்க முடியாது. ஐயோ ஐயோ
எத்தனை முறை காட்டி நடக்கிறேன்.
அம்மா
குட்டி கொஞ்சம் அமைதியா இருங்க.
இந்த டோரா படத்தை வாங்கினா வாங்கிச்சு, இது தொல்லையாக்குது.
ஏன்டா டே பார்த்து வாங்கி நடக்கிறது பாரு.
ஐயா பேர் என்னப்பா?
பத்து வாங்கி போய்
அதான் பேர் என்னப்பா? சுகுமார். ரவி சுகுமார். ரகு சுகுமார் அவர்கள் சேர்ந்து எங்க கம்பெனி கதாநாயகனா நடிக்கும் டோரா புச்சிக்காக இருபது ரூபா அம்பளிப்பாக அளித்திருக்கு. அவருக்கு நன்றி. போதுமாப்பா.
டோரா யாரா
உள்ள
தர்மநீதி, தர்மநீதியில வர டோரா.
அந்த ப்ரோவா?
ஆமா.
சொல்லிவிட்டு எப்பா அவர் இருபது ரூபா குத்தானு பண்ணி
எங்க வாடா இங்க.
ஏய் வேணா லாஸ்ட்.
சொல்லிட்டல நின்னுங்கிறாரு.
நான் என்ன சொல்றேன், அவனெல்லாம் காதலிக்காத வேண்டாம் வேண்டாம்.
ஏமா அவர் ஏழை சொல்லிட்டு காதலிக்க வேணாம்னு சொல்றியா?
அப்படி கிடையாது.
அம்மா
ரேஞ்சு ரேஞ்சு ஒதுக்குது, ரேஞ்சு ஒதுக்குது.
ஆ
அத பணக்கார ஏழைன்னு.
அதே தான்
அம்மா காதல் வந்து பணக்கார ஏழை ஜாதி மதம் மேத்தெல்லாம் வராதும்மா. அது இயல்பா மனசோட வருத்தம்மா.
கரெக்ட். இந்த அம்மா சொல்றது கரெக்ட். இந்த மழைக்கும் காதலுக்கு ஒரு சம்பந்தங்க தெரியுமா?
என்ன
இந்த மழைக்கு இது பாரு, அது எங்க பெய்யணும், இவன் பணக்காரனா ஏழையா, இவன் இந்த ஜாஜா அந்த ஜாஜான்னு தெரியாது. அது இஷ்டத்துக்கு எங்கன்னா பேஞ்சிட்டு போடும். அதே மாதிரி தான் காதலும். இவன் ஏழையா பணக்காரனா அந்த ஜாதியா இந்த ஜாதியான்னு தெரியாது, லுப்புக்குன்னு வந்துடும். அதுதான் காதல்.
நான் கொடுத்தா எங்க நாளும் பேஞ்சிட்டு போயிடுவோம். இப்ப நான் இருப்போம்.
தெரியுமே தெரியுமே. வேலை சுத்தி பேஞ்சு வச்சுக்கிறீங்களே, காலைல போய் எப்படி ஏறதுன்னே தெரியல.
நான் என்ன சொல்றேன், ஆ
அங்கேதான் ஐயா நீங்க தாங்க அந்த பக்கம் போய் வந்தீங்க.
வேணாமா, நம்ம தகுதி என்ன, அவன் தகுதி என்ன, அதுக்குதான் சொல்லுவாங்க
அம்மா
ஆ
பாத்திரம் மஞ்சு பிச்சை போடணும், கோத்திரம் மஞ்சு பொண்ணு எடுக்கணும்னு.
ஓ சூப்பர்மா சூப்பர். கோத்திரம் பாத்திரம் அருமாக்குதுமா ரைமிங்கு.
இல்லடா டாபரு டாபர். நான் என்ன சொல்றேன்னா,
இல்ல இதே போலத்தாம்மா கவிதைலாம் எழுதி வச்சுக்கிறாங்க.
என்னடா சீனி கிடக்குற?
சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ நாவிலால் நக்கப்படும்.
ஐயோ புறம்போக்கு, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாது, நாவினால் சுட்டவள்
அது ஒரிஜினல். இதை நான் மாத்தி எழுதுங்க.
எப்படியே
ஆ தீனால் சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ நாவினால் நக்கப்படும்.
நக்கப்படும் நக்கப்படும்.
எப்படி
ஆ
நான் சுட்ட வரும். எப்படி இருக்குது?
வேணாம் பாப்பா,
அம்மா நீங்க வேணாம் வேணாம் சொன்னா அவரை என்னால மறக்க முடியாது.
தனமாசம் கூட போடும்.
அதுல
வாழ்ந்தாலும் அவர் கொடுத்தா, செத்தாலும் அவர் கொடுத்தா, என்னால மறக்க முடியாதும்மா.
இனிமே விடாத. நவுத்து நவுத்து அடங்காத நவுத்து.
அட கடவுளே, ஏண்டி தகுதி தரா தர இல்ல?
என்னம்மா என்னம்மா சொல்றீங்க? என்னம்மா தகுதி தராங்க?
அவன் யாரு? அவன் யாரு?
யாரு யாரு
ஏழை.
ஆ அவன் என்னதான் நாவு புள்ள.
நம்ம யாரு? நம்மள கோட்டீஸ்வரவங்க நம்மளா.
ஆ நம்ம கோட்டி அவன் நாவு புள்ள.
என் மனசுக்கு பிடிச்ச அவரு நான் தான் திருமணம் செஞ்சுதான் ஆவேன்.
அடங்காது அடங்காது. துவைக்கணும், துணி துவைக்குமா துவைக்கணும். ஆனா நீ மூடு.
வேணாம் சாமி, நான் நான் சொல்றது கேளு.
என்னால முடியாதும்மா, அவரை மறக்க முடியாது, முடியாது, முடியாது.
நம்மள கோட்டீஸ்வரங்கடி.
அம்மா நீ கோட்டீஸ்வரன் ஒரு நேரத்துல நீ நினைச்சு பாருமா, நீ என்ன கோட்டீஸ்வரின்னு.
ஏன் என்ன?
நினச்சா ஈரமாயிடுவாங்க, பரவாயில்லையா?
ஏய் புறம்போக்கு அமைதியாடுறா.
விடு.
டேய்
ஆ சரி.
நீ கொஞ்ச நேரம் தயவு செய்து அமைதியாரு ஒரு நிமிஷம்.
கோட்டீஸ்வரி கோட்டீஸ்வரின்றாங்களே எங்க அம்மா, ஆரம்பத்துல அவங்க எங்க இருந்தாங்க நீ நினைச்சு பாரு.
அவனும் என்ன மூணாவது வச்சுங்கன்னா இப்பதான் ஆள் இல்லை.
ஆடா உங்க அம்மா தாலி இறக்க போடா, அதுக்குதான் சொல்ல மாட்டேன். தாலி இறக்க போய் மை எடுத்துட்டு வந்துக்கிறான் பாரு. அதான்
அம்மா எனக்கு மீச்சு மாளிகை மாமா.
அம்மா இந்த வாழ்க்கையே என்னால வந்ததுமா உங்களுக்கு.
அதுக்கு என்ன சொல்ல வர?
தெரு தெருவா நீ நாட்டி ஆடின்னு கடந்த.
நானா?
ஆமா என்னால இந்த அரண்மனைக்கு நீ மகாராணி ஆயிட்ட.
ஆஹா ஆ அஞ்சுக்கு வந்து அஞ்சுக்கும் பால் நினைக்கும் அவன் பேசுற என்னடி பெருமை பேசுற?
மானகட்டவளே, கட்டவளே, கட்டவளே,
மானகட்டவளே அடி வாயாடி
குமிரு போடு.
எட்டுக்கு பதினெட்டுக்கும் அவன் பேசி என்னடி பெருமை பேசு?
யாரும் கேட்க கூடாது.
மானங்கட்டவள மாங்கா துண்டவள அடி வாயாடி கெட்டவள அடி
போடு. பாத்துக்கா, இந்த மாதிரி யாரா காதல் வந்தா இப்படிதான் நவுத்துவா.
அன்பே சுமந்து சுமந்து
காதலாம் பண்ணக்கூடாது.
அல்லும் பகலும் நினைத்து என்னோ சுமக்க வைத்த தாயே என்னை தவிக்க விடலாமா, என்னை தவிக்க விடலாமா.
ஆயா பாத்து கத்துங்க.
அன்பை சுமந்து சுமந்து
குமுறு
கலும் பகலும் நினைந்து என்னை சுமந்து பெற்ற தாயே என்னை தவிக்க விடலாமா, என்னை தவிக்க விடலாம்.
கை உள்ள விட்டுடா. அண்ணா
அல்லோ பகலோ நினைத்து இன்னோ சுமக்க வைத்த தாயே என்னை தவிக்க விடலாம்,
இந்தால போடு.
என்னை தவிக்க
காதலா காதல வச்சுக்காத.
நான் மோசமானவன். நான் மழையில் தான் நினைந்தார்
பாலிலவும் வான்மழையில் தான் நனைந்தான் பாலிரவும் கரைந்திடுமா. மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
உட்காருமா உட்காருமா. அடிச்சுட்டு அவ கிடக்குறான் அவ கிடக்குறான். அம்மா போதுமா உட்காருமா. உன் டபாச்சிட்டு என்ன போய் அவளை வச்சுக்கிறேன். உட்காரு. அவ தாவல அவ கிடக்குறான். பாத்து.